வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தோட உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா.
நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்களோட Complete Works of Pir o Murshid Hazrat Inayat Khan Lectures on Sufism nineteen twenty two I இந்த தொகுப்பை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
சரி, இது ஒரு முக்கியமான தொகுப்பு.
ஆமா, இந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பீர் ஓ முர்ஷித் ஹஸ்ரத் இனாயத் கான் கொடுத்த சொற்பொழிவுகளை எல்லாம் ஒன்னா சேர்த்திருக்கு.
இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அவர் பேச பேச அப்பவே ஷார்ட் ஹேண்ட்ல, அதாவது சுருக்கெழுத்துல பதிவு செஞ்சது.
ஓஹோ, அப்போ நேரடி பேச்சு அப்படியே வந்திருக்குமா?
முடிஞ்ச வரைக்கும். அதனால தான் நீங்க இந்த புத்தகத்தோட சாராம்சம், அதோட பின்னணி, அது சொல்ற சூஃபி தத்துவங்களோட முக்கியத்துவம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா, உள்ள இருக்கிற கருத்துக்களும் சரி, அது எப்படி நமக்காக ம், பாதுகாக்கப்பட்டிருக்குங்கிறதும் சரி, அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் தான். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா.
நிச்சயமா.
முதல்ல இது வெறும் கட்டுரை தொகுப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? இது வந்து உயிரோடு இருந்த பேசப்பட்ட வார்த்தைகள்.
கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட அந்த ஒரிஜினல் குரலை முடிஞ்ச அளவுக்கு அப்படியே கொண்டு வர முயற்சி பண்ணின ஒரு நூல் இது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. ஹஸ்ரத் இனாயத் கான் அவரே தன்னோட போதனைகளை அவரோட சொந்த ஆங்கிலத்துல சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டிருக்காரு.
ஆமா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவர் ஒரு தடவை சொன்னதா குறிப்புகள் இருக்கு. என் கருத்துக்களை முழுசா சொல்லணும்னா என் சொந்த வார்த்தைகளை தான் வேணும். அதை மொழிபெயர்க்கும் போது அதுக்கு சம்பந்தமே இல்லாத உட போட்ட மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஹம். ஓ, அப்படியா? இதுவே அந்த ஒரிஜினல் பதிவுகளோட முக்கியத்துவத்தை நல்லா சொல்லுதே.
ஆமா, அந்த அசல் தன்மையை பாதுகாக்கணும்னு ஒரு ஆழமான எண்ணம் இருந்திருக்கு. அப்போ அந்த அசல் தன்மையை பாதுகாக்கிறதுல இந்த சுருக்கெழுத்து பதிவுகளோட பங்கு என்ன? இத பதிவு செஞ்சவங்க, அப்புறம் தொகுத்தவங்க, அவங்களோட வேலை எவ்வளவு முக்கியமானது?
ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பா சக்கீனா ஃபர்ண்டே, கிஸ்மத் ஸ்டாம் மாதிரி இருந்த சீடர்களோட பங்கு அது வந்து அளவிட முடியாதது.
அவங்க தான் ஷார்ட் ஹேண்ட்ல எடுத்தாங்கவா?
ஆமா, அவங்க தான் இந்த போதனைகளை சுருக்கெழுத்துல பதிவு செஞ்சாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிர் உ முர்ஷித் அவர்களோட போதனைகள் புத்தகமா வர ஆரம்பிச்சப்போ அந்த புத்தகங்களுக்கும் தன்னோட ஷார்ட் ஹேண்ட் நோட்ஸ்க்கும் சில வித்தியாசங்கள் இருக்கிறத சக்கீனா ஃபண்ட பாத்திருக்காங்க.
சொல்லுங்க. ஓஹோ.
அந்த வித்தியாசம்தான் பின்னால இந்த முழுமையான படைப்புகள், அதாவது கம்ப்ளீட் ஒர்க்ஸ் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க ஒரு முக்கிய தூண்டுதலா இருந்துச்சு.
அப்போ மூலத்துக்கு ரொம்ப நெருக்கமா எந்த மாற்றமும் இல்லாம கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு.
ஆமாம், கரெக்டா சொன்னீங்க. அந்த எண்ணம் வலுவா இருந்திருக்கு.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தரோட வார்த்தைகளை அந்த உணர்வோட பாதுகாக்க இவ்வளவு மெனக்கெடல் தேவைப்பட்டிருக்கு. ஆனா அதே சமயம் சகீனா ஃபர்ண்டேவுக்கே கூட பின்னாடி அவங்க ஷார்ட் ஹேண்ட படிக்க கொஞ்சம் கஷ்டமா இருந்ததாவும் ஒரு குறிப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அதுவும் உண்மைதான். அது அந்த வேலையோட சிக்கலான தன்மைய காட்டுது.
எப்படி?
ஏன்னா பல வருஷம் கழிச்சு அந்த சுருக்கெழுத்துக்களை மறுபடியும் படிச்சு அதை அப்படியே எழுதி சரி பாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஞாபக சக்தி வேணும், அப்போ இருந்த சூழல் புரியணும்.
ம் புரியுது.
இதுவே இந்த தொகுப்பு எவ்ளோ கவனமா பல பேர் சேர்ந்து செஞ்ச ஒரு கூட்டு முயற்சிங்கிறத காட்டுது. தப்பு வந்துடக்கூடாது, மூலத்துக்கு உண்மையா இருக்கணும்னு பல தடவை சரி பார்த்திருப்பாங்க.
அதனாலதான் அந்த குறியீடுகள்லாம் இருக்கா, எம்எஸ், எஸ்கே, ஜிடி மாதிரியான விஷயங்கள்.
ஆமா, அதனாலதான் இந்த புத்தகத்துல அங்கங்க எம்எஸ்னா மேன்யூஸ்கிரிப்ட், எஸ்கேனா சக்கீனா ஃபர்ண்டேவோட ஷார்ட் ஹேண்ட், ஜிடினா ஷெரிஃபா குடனஃப் தொகுத்ததுன்னு குறியீடுகள், அடிக்குறிப்புகள்லாம் இருக்கும்.
ஓ.
அது எந்த தகவல் எங்கே இருந்து வந்தது, என்ன திருத்தம் செஞ்சிருக்காங்கன்னு நமக்கு காட்டுது. நீங்க படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தையோட பின்னணியையும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க இது உதவும்.
இந்த பின்னணி தெரியும் போது புத்தகத்தோட நம்பகத்தன்மை இன்னும் அதிகமாகுது. சரி, இனி உள்ளடக்கத்துக்கு வருவோம். இதுல கீதாஸ், காதாஸ் அப்படின்னு ரெண்டு வகையான போதனை தொகுப்புகள் இருக்குன்னு தெரியுது. அது என்ன, அதுக்குள்ள என்ன வித்தியாசம்?
ம் கீதாஸ்ங்கிறது பிர்ரோ முர்ஷித் அவர்களே ஒரு குறிப்பிட்ட பாடத்திட்டம் மாதிரி பத்து வகுப்புகள் கொண்ட தொடரா கொடுத்தது.
ஓ, ஒரு ஸ்ட்ரக்சர்ட் கோர்ஸ் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். மதம், தத்துவம், ஆன்மீகம்னு சில தலைப்புகள்ல ஆழமா ஒரு வரிசையா கொடுத்த போதனைகள் அது.
அப்போ காதாஸ் அது எப்படி?
காதாஸ் கொஞ்சம் வேற மாதிரி. இது வந்து ஷெரீஃபா குடனஃப் அப்படிங்கிறவங்க தொகுத்திருக்காங்க.
சரி.
இது வந்து ஒரு குறிப்பிட்ட பாடத்திட்டம்னு இல்லாம பிர் ஓ முர்ஷித் வேற வேற சமயங்கள்ல வேற வேற சூழல்கள்ல பொதுவா சொன்ன சூஃபி செய்திகள், போதனைகள், சில சமயம் கேள்விகளுக்கு சொன்ன பதில்கள், இதையெல்லாம் தொகுத்து உருவாக்குனது.
ஓஹோ.
ஷெரீஃபா குடனஃப் இந்த வேலையை ரொம்ப கவனமா செஞ்சிருக்காங்க. சில சமயம் ஒரு நீண்ட பேச்ச ரெண்டா பிரிச்சு ரெண்டு காதா பாடமா போட்டிருக்காங்க. இல்லனா வேற வேற உரைகளுக்கு பிறகு கேட்ட கேள்விகளோட பதில்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு முழு பாடமா உருவாக்கியிருக்காங்க.
அவங்க ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில, அதாவது எண்ணூத்தி பத்து பாடங்கள்னு ஒரு கணக்குல இதை அமைக்க முயற்சி செஞ்சதாவும் குறிப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ தொகுத்தவரோட பார்வையும் இதுல கொஞ்சம் கலந்திருக்குன்னு சொல்லலாமா?
சொல்லலாம், ஒரு வகையில ஆமா. ஷெரீஃபா குடனஃப் ஒரு ஒழுங்க ஒரு கட்டமைப்ப கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்க, பிரோ முர்ஷித் இயல்பா பேசும்போது கரெக்டா இத்தனை யூனிட்ல பேசணும்னு நினைச்சு பேசியிருப்பாரா?
இல்ல, அப்படி இருக்காது.
அதனால ஷெரீஃபா அந்த எண்ணிக்கைய அடைய சில மாற்றங்களை செஞ்சிருக்கலாம். இது தொகுக்கும் போது வர்ற ஒரு சவால். ஆனாலும் அவர் பிரோ முர்ஷித்தோட செய்திய மாத்தாம ரொம்ப மரியாதையோட தான் இதை செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது.
காதாங்கிற பேரே கூட ஜொராஸ்ட்ரிய பாரம்பரியத்திலிருந்து வந்ததுன்னு சொல்றீங்க.
ஆமா, பாடல்னு அர்த்தம். கீதா மாதிரி இதுவும் ஒரு புனிதமான பாடல் இல்லனா போதனை தொகுப்ப குறிக்கிற சொல்.
ஆஹா, கீதாஸ் ஒரு கட்டமைக்கப்பட்ட சிலபஸ் மாதிரி, காதாஸ் பொதுவான சூஃபி ஞானத்தோட தொகுப்பு. இந்த வித்தியாசம் தெரிஞ்சா புத்தகத்தை அணுகிறதுக்கு உதவியா இருக்கும். சரி, இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வருவோம். இந்த புத்தகத்துல இருக்கிற முக்கிய சூஃபி கருத்துக்கள். நீங்க இந்த நூலை பார்க்கும்போது இதோட மையமா இருக்கிற சில போதனைகளை பத்தி பேசலாமா? உதாரணத்துக்கு பிரார்த்தனை பத்தி என்ன சொல்லுது?
பிரார்த்தனை பிரேயர் பத்தி இதுல ஆழமா பேசுறாங்க. அது வெறும் சடங்கு இல்ல. பிர் ஓ முர்ஷித் அதோட நாலு முக்கிய அம்சங்களை சொல்றாரு.
நாலு அம்சங்களா? என்னென்ன?
ஒன்னு, நன்றி சொல்றது, நமக்கு கிடைச்சதுக்காக. ரெண்டு, நம்ம குறைகளை ஒத்துக்கிறது, மனசு தூய்மையாகிறதுக்காக. மூணு, தேவைகளை கேக்குறது, வேண்டுதல். நாலாவதா ஒன்னு சொல்றாரு பாருங்க.
என்னது அது?
ஒரு காதலன் தன் காதலி கிட்ட பேசுற மாதிரி ஒரு நெருக்கமான அன்பான முறையீடு.
ஓ, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இந்த கடைசி அம்சம் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இருக்கிற உறவை சூஃபிகள் எவ்வளவு தனிப்பட்டதா உணர்வு பூர்வமா பாக்குறாங்கன்னு காட்டுது.
மனுஷனே ஒரு பிரார்த்தனை கோயில்னு ஒரு கருத்து இதுல இருக்குன்னு சொன்னீங்களே, அது ரொம்ப பவர்ஃபுல்லான உருவகமா தோணுது. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அது சூஃபிசத்தோட ரொம்ப அடிப்படையான பார்வை. அதாவது பிரார்த்தனைங்கிறது ஒரு இடத்துல ஒரு நேரத்துல சேருது மட்டும் இல்ல, மனுஷனோட உடம்பும் மனசும் அவன் இருக்கிற நிலையுமே ஒரு கோயில் மாதிரி தான்.
எப்படின்னு சொல்றீங்க?
தன்னைத்தானே தூய்மையா விழிப்போட வச்சுக்கும்போது அந்த மனுஷனே இறைவனை உணர்ற இடமா, ஒரு நடமாடுற கோயிலா மாறிடுறான்ங்கிறது தான் அதோட அர்த்தம். இது நம்ம உள்ளுக்குள்ள பயணம் செய்யறதோட முக்கியத்துவத்தை சொல்லுது.
உள்ளுக்குள்ள பயணம் சொல்லும்போது இதயத்தின் மதம், அதாவது ரிலீஜன் ஆஃப் the ஹார்ட்ங்கிற கான்செப்டும் இதுல முக்கியமா இருக்கா?
கண்டிப்பா. சூஃபிசத்தோட மையமே அதுதான் சொல்லலாம். வெளியில செய்யற சடங்குகளை விட மத வேறுபாடுகளை எல்லாம் தாண்டி எல்லா உயிர் மேலையும் அன்பு செலுத்துற, எல்லாத்தையும் ஏத்துக்கிற இதயத்தோட தூய்மைக்கு தான் முக்கியத்துவம்.
ம்.
பிர் ஓ முர்ஷிதோட போதனைகள் இத திரும்ப திரும்ப சொல்லுது. இதயம்ங்கிறது வெறும் ஒரு உறுப்பு இல்ல, அது கிரியேட்டிவானது. அதுக்கு கிடைக்கிற பதிவுகளை உணர்வுகளை எல்லாம் விதை மாதிரி மறுபடி மறுபடி உருவாக்கும் சக்தியும் அதுக்கு இருக்குன்னு அவர் சொல்றாரு.
நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் எப்படி நம்ம வாழ்க்கையை உருவாக்குதுங்கிற பார்வை இது.
ஆமா, ரொம்ப ஆழமான பார்வை.
இந்த அகத்தூய்மை பத்தி பேசும்போது தக்வா தஹாரத் அப்படின்னு ஒரு சொல் வருது. அதுக்கு என்ன அர்த்தம்?
தக்வா தகாரத்னா தூய்மைதான். ஆனா இது வெறும் உடம்பு சுத்தத்தை பத்தி மட்டும் இல்ல.
அப்புறம்
இது நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலயும் இருக்க வேண்டிய தூய்மை. குறிப்பா நம்ம நோக்கத்தோட தூய்மை, பியூரிட்டி ஆஃப் இன்டென்ஷன். நம்ம செயலுக்கு பின்னால இருக்கிற நோக்கம் சுத்தமா இருக்கணும்னு சூஃபிகள் ரொம்ப வலியுறுத்துவாங்க. இந்த போதனைகள்லயும் அதோட முக்கியத்துவத்தை விளக்குறாங்க. உண்மையான ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த உள் தூய்மை தான் அடிப்படை.
உலக வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் வேணும்னு இந்த போதனைகள் சொல்லுதா? போதைக்கும் நிதானத்துக்கும் நடுவுல சமநிலைன்னு ஒரு கருத்து சொன்னீங்க.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். உலகம் வந்து அதோட கவர்ச்சியால ஒரு மாதிரி போதைய கொடுக்கும்.
சரி,
அதே சமயம் ஆன்மீகங்கிறது ஒரு நிதானம், ஒரு தெளிவு. சூஃபி பாதைங்கிறது உலகத்தை விட்டு ஓடுறது இல்ல, உலகத்துல வாழ்ந்துகிட்டே அதோட பற்றுதலால பாதிக்கப்படாம ஆன்மீக தெளிவோட இருக்கிறது.
ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் கண்டுபிடிக்கணும்.
ஆமா, அந்த சமநிலைய கண்டுபிடிக்கிறது அவசியம்னு பிரோ முர்ஷித் சொல்றாரு. இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கே ரொம்ப பொருத்தமான ஒரு வழிகாட்டுதல்.
நம்பிக்கை, அவநம்பிக்கை, ஆப்டிமிசம், பெசிமிசம், நம்ம மனப்பான்மை, ஆட்டிடியூட், இத பத்தியும் பேசப்பட்டிருக்கு. நம்ம அணுகுமுறை எப்படி நம்ம அனுபவத்தை மாத்துதுங்கிற மாதிரி.
மிக மிக முக்கியமா சூஃபிசத்துல நம்ம மனப்பான்மைக்கு பெரிய பங்கு இருக்கு. ஒரு பாசிட்டிவ் பார்வை, நம்பிக்கையான அணுகுமுறை வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களை நாம எப்படி பாக்குறோங்கிறதையே மாத்தும். அதுவே ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் உதவும்.
எல்லாத்துலயும் கடவுளோட கருணையை பார்க்கணுங்கிற மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி ஒரு மனப்பான்மைய வளர்த்துக்கிறத பத்தி இந்த போதனைகள் பேசுது.
கடைசியா சகோதரத்துவம், பிரதர்ஹுட், சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ் பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு? முழு மனித குலமும் ஒரே உடல்ங்கிற அந்த உவமை ரொம்ப ஃபேமஸ் இல்லையா?
ஆமா, அது பிருமுஷித்தோம செய்தியோட மைய கருத்துகள்ல ஒண்ணு. அவர் மேற்கத்திய நாடுகள்ல சூஃபிசத்தை பரப்பும்போது மதங்களுக்கு நடுவுல இருக்கிற வேறுபாடுகளை தாண்டி மனுஷங்களோட ஒற்றுமையை ரொம்ப வலியுறுத்தினாரு.
ம்
முழு மனிதகுலமும் ஒரே உடல்ங்கிற உவமை என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தருக்கு வர கஷ்டம் எல்லாருக்கும் கஷ்டம், ஒருத்தரோட சந்தோஷம் எல்லாருக்கும் சந்தோஷங்கிற ஆழமான உண்மைய சொல்லுது.
இது ஒரு பரந்த பார்வை.
ஆமா, எல்லா மதங்களும் ஒரே சத்தியத்தோட வேற வேற வெளிப்பாடுதான் சொல்ற பார்வை இது. இது நைன்டீன் டுவெண்ட்டி டூல மட்டும் இல்ல, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு செய்தி.
ஆக இந்த புத்தகம் வெறும் சொற்பொழிவுகளோட தொகுப்புங்கிறத தாண்டி ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்களோட ஒரு விரிவான சூஃபி தத்துவ பார்வைய நமக்கு கொடுக்குது. பிரார்த்தனை, உள்தூய்மை, இதயத்தோட முக்கியத்துவம், சமநிலை, நம்பிக்கை, மனித நேயம் நிறைய விஷயங்களை தொட்டு போகுது. நீங்க இந்த புத்தகத்தை ஆழமா படிக்கணும்னு நினைச்சா அதுக்கு உதவுற சில கருவிகளும் இதுல இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, இருக்கு. நல்ல விரிவான பொருளடக்கம் இருக்கு. தலைப்பு இல்லனா முதல் சில வார்த்தைகளை வச்சு ஒரு குறிப்பிட்ட பேச்ச தேடலாம்.
சரி.
அப்புறம் கடினமான சூஃபி வார்த்தைகள், பாரசீக, அரபு வார்த்தைகளுக்கு விளக்கம் சொல்ற சொற்களஞ்சியம் இருக்கு. சில சமயம் ஷார்ட் ஹேண்ட்ல சரியா படிக்க முடியாத வார்த்தைகளை கூட பல ஆதாரங்களை ஒப்பிட்டு பார்த்து இதுவாத்தான் இருக்கும்னு யூகிக்கப்பட்ட விளக்கமெல்லாம் கூட கொடுத்திருக்காங்க.
ஓ, அவ்வளோ டீட்டெயிலா?
ஆமா, அதான் அதோட நுணுக்கமான தன்மை. அப்புறம் நபர்கள், இடங்கள், புத்தகங்கள் பத்தின பட்டியல், ரொம்ப விரிவான பகுப்பாய்வு குறியீடு இதெல்லாம் இருக்கு. நீங்க ஒரு குறிப்பிட்ட தலைப்பை பத்தி தேடணும்னாலும் வேற வேற கருத்துக்களை ஒப்பிட்டு பார்க்கணும்னாலும் இது ரொம்ப உதவியா இருக்கும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா Complete Works of Pir o Murshid Hazrat Inayat Khan Lectures on Sufism nineteen twenty two ஐங்கிற இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்தோட ஒரு சூஃபி ஞான பொக்கிஷம்.
ஆமா.
சுருக்கெழுத்து மூலமா ரொம்ப கவனமா பாதுகாக்கப்பட்டு நுணுக்கமான ஆராய்ச்சிக்கு பிறகு தொகுக்கப்பட்டிருக்கு. இது சூஃபிசத்தோட அகப்பார்வை, மனிதநேயம், நடைமுறை வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்னு பல விஷயங்களை உள்ளடக்கியிருக்கு. நீங்க இந்த போதனைகளை அதோட மூல வடிவத்துக்கு ரொம்ப பக்கத்துல பார்க்கணும்னா இந்த நூல் ஒரு சிறந்த வழி.
இறுதியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
பீரோ முர்ஷித் அவரோட சொந்த வார்த்தைகள் தான் முக்கியம்னு சொன்னதோட அர்த்தத்தை இந்த தொகுப்பு நமக்கு ஞாபகப்படுத்துது இல்லையா?
ஆமா.
நாம எந்த ஒரு ஆழமான கருத்தை, குறிப்பா ஆன்மீக போதனையை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்போதும், அது எவ்வளவு நல்ல நோக்கத்தோட மொழிபெயர்க்கப்பட்டாலும், தொகுக்கப்பட்டாலும், விளக்கப்பட்டாலும், அந்த மூல ஆசிரியரோட ஒரிஜினல் குரலுக்கும் நமக்கும் நடுவுல பல திரைகள் விழுந்துடுது இல்லையா?
ம், உண்மைதான்.
அந்த மூல உணர்வோட, அந்த முதல் தீப்பொறியோட நாம எப்படி கனெக்ட் பண்ணிக்க முடியும்? ஒரு போதனையோட உயிரை, அந்த எழுத்து வடிவத்துக்கு பின்னால இருக்கிற அந்த அருவமான சாரத்தை நாம எப்படி உள்வாங்கிக்க முயற்சி பண்ணலாம்? இது இந்த புத்தகத்தை படிக்கும்போதும் சரி, பொதுவா நீங்க அறிவை தேடும் போதும் சரி, சிந்திக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.